அதான் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப படம் வந்து நான் சிங்காக இருக்குது, லாஜிக் இல்லாமல் இருக்குது, யதார்த்தத்தை மீறி இருக்குது, சத்தம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பல பல குற்றச்சாட்டுகள். ஒரு மைனஸ் ரெண்டு மைனஸ்லாம் இல்லை, படம் முழுக்க வந்து மைனஸ் தான். அவங்களே பேசாமல் போயிருக்காங்க. இன்னைக்கு தேவையெல்லாம் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி ஜோதிகா வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து மீண்டும் எல்லாரையும் வண்டியில் ஏற்றிட்டாங்க.
ம்.
திருப்பி படம் முழுக்க பில்டப் சீன், ஒரு சீன் சூர்யாவை பில்டப்பை காமிச்சப்பாரு. மரத்துலேருந்து குதிச்சு வர்றாரு, தண்ணிக்குள்ளே இருந்து எந்திரிச்சு வர்றாரு, இல்லாட்டி இந்த பக்கம் வந்து கத்திட்டு வர்றாரு. ஓ, மனுஷனை வெட்டி மலமலையாக கையை காலை குமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மனுஷன் கூட சண்டை போட்டு ஓஞ்ச பிறகு போர் அடிக்குது, முதல்ல கூட சண்டை போட்டிருக்காங்க தண்ணியில் இறங்கி. அந்த முதலையும் சிஜியில் பண்ணிருக்காங்க, நல்லா தெரியுது நமக்கு. கப்பலில் பாய்மர கப்பலில் வர்றது அந்த சிஜி ஒர்க்கே பார்த்தா அபத்தமாக இருக்கு.
என்னங்க காலக்கேயர்கள் மொழியை பார்க்கும் போது இதை பார்க்க மாட்டீங்களான்னு அப்புறம் ஜோதிகா கேட்பாங்கல்ல.
கேட்கட்டும், அவங்க படம் அவங்க கேட்கட்டும். நாங்கள் காசு கொடுத்து படம் பார்க்குறோம், 200 ரூபா கொடுத்து படம் பார்க்கறதுக்கு நிம்மல்கே நம்மளுக்கு என்ன மேன் அவரை பிடிச்சிட்டு மேன்றார் கே எஸ் ரவிக்குமார். அது அந்த காலத்தில் தங்கம் இருக்கான்னு தெரியல, அது ஒரு லாஜிக் மிஸ்டேக். அந்த காலத்தில் இப்போ என்ன மாலில் போய் நான் காசு கொடுத்து ஜிபே பண்ணி ஏதாவது ஜாமான் வாங்க போகிறாங்களா? காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அவங்களேவும். அது ஏதாவது அங்கே இருக்கிற ஆடு மாடை வேட்டையாடிக்கிட்டு அந்த மக்களை ஏதாவது விவசாயம் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த காலத்தில் அப்படித்தானே வாழ்ந்துருப்பாங்க நம்ம முன்னோர்கள்.
ம்.
அப்போ எதுக்கு தங்க காசு? காமன் ரசிகராக படம் பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுற ஆட்கள் ஒரு குரூப், suriya ஜோதிகா மீது தனிப்பட்ட வன்மத்தை வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல மிக்ஸ் ஆயிடுச்சு. டிராஃபிக் ஜாம் ஆகிற மாதிரி மொத்தமாக வந்து குமிஞ்சது.
ம்.
அவங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு விமர்சனம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சரி, இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க இந்த நயன்தாரா, விக்னேஷ் சிவன், தனுஷ் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இதுக்கு நடுவில் மறந்த விஷயம் என்ன அப்படின்னா கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. படம் மிகப்பெரிய விமர்சனத்துக்கு மக்கள் மத்தியில் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லை, முதல்ல வந்து நயன்தாரா தான் அந்த 3 பேரையும் காப்பாற்றி விட்டாங்க. siruthai siva, ஞானவேல் ராஜா, நம்ம சூர்யாவை காப்பாற்றி விட்டாங்க.
suriya.
அதுக்கு கொடான கோடி நன்றிகள் வந்து இவங்க தான் சொல்லணும். ஆனால் அதில் என்னன்னா அவங்களே பேசாமல் போயிருக்காங்க. இன்னைக்கு தேவையெல்லாம் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி ஜோதிகா வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து மீண்டும் எல்லாரையும் வண்டியில் ஏற்றிட்டாங்க.
ம்.
திருப்பி பூரா ஏற ஆரம்பிச்சிட்டாங்க வண்டியில். அதனால என்ன ஆகுதுன்னா இது வந்து மாறி மாறி போகிற விஷயமாயிருச்சு. கங்குவா படத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து சொல்லப்பட்ட சூர்யாவிடம் சொல்லப்பட்ட ஒரு கதை, அவங்க எடுக்கப்பட்ட ஒரு கதை. அதான் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப படம் வந்து நான் சிங்காக இருக்குது, லாஜிக் இல்லாமல் இருக்குது, யதார்த்தத்தை மீறி இருக்குது, சத்தம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பல பல குற்றச்சாட்டுகள். ஒரு மைனஸ் ரெண்டு மைனஸ்லாம் இல்லை, படம் முழுக்க வந்து மைனஸ் தான். முதல்ல 20 நிமிஷம்லாம் வந்து நம்ம தெரியாமல் வேற தேட்டருக்கு வந்துட்டோம், தெலுங்கு படத்தில் ஏதாவது டப்பு பண்ண படத்துக்கு வந்துட்டோமோன்னு. அப்புறம் பார்த்த பிறகு தான் சரி கங்குவா தான் வந்துருக்கிறோம் அப்படின்ட்டு தான் உறுதிப்படுத்தப்பட்ட அப்புறம் தான் படத்தை பார்க்கவே ஆரம்பித்தோம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் அதில் ஒரு தமிழ்லாம் பேசுகிறாங்க, அது என்ன தமிழ்னே தெரியல, கோவா தமிழ் போல்.
என்னங்க காலக்கேயர்கள் மொழியை பார்க்கும் போது இதை பார்க்க மாட்டீங்களான்னு அப்புறம் ஜோதிகா கேட்பாங்கல்ல.
கேட்கட்டும், அவங்க படம் அவங்க கேட்கட்டும். நாங்கள் காசு கொடுத்து படம் பார்க்குறோம், 200 ரூபா கொடுத்து படம் பார்க்கறதுக்கு நிம்மல்கே நம்மளுக்கு என்ன மேன் அவரை பிடிச்சிட்டு மேன்றார் கே எஸ் ரவிக்குமார். இது எந்த கோவா தமிழ் போல. நம்ம எல்லாம் நம்ம ஸ்ரீலங்கன் தமிழ் கேட்டிருக்கோம், தமிழ்நாடு தமிழ் கேட்டிருக்கோம், கோவை தமிழ் கேட்டிருக்கோம், மதுரை தமிழ், இதெல்லாம் கோவா தமிழ் புதுசாக அறிமுகப்படுத்துறாங்கன்னு நினச்சிட்டு அந்த படத்தை பார்த்தா ஃபஸ்ட்டு 20 நிமிஷம் அந்த மாதிரி கொலையா போட்டு கொலையாக கொண்டுட்டாங்க.
ம்.
அடுத்து ஒரு 1000 வருடத்திற்கு பின்னால் ரோமானிய கப்பல் வருது அப்படின்னா சரி ஓகே இவங்க பாகுபலி மாதிரி ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க போல, கொஞ்ச நேரம் கொஞ்சம் அப்படி பார்ப்போம்னு பார்த்தா அந்த சிஜி ஒர்க்கே பார்த்தா அபத்தமாக இருக்குது. அந்த கப்பலில் பாய்மர கப்பலில் வர்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அந்த மூன்று நிலங்களை காட்டுறாங்க. அந்த 3 நிலங்களில் 2 நிலங்கள் தான் இப்போ டீப்பாக போயிருக்கும். வந்து மற்ற 3 என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அந்த டீப்பாக அப்படியே விட்டாங்க போல்.
ம். ம்.
அப்புறம் வந்து தங்க காசுக்கு ஆசைப்பட்டு அந்த மக்களை காட்டி கொடுத்துறான்னு கேட்குற. காட்டுக்குள்ளே இருக்கிறவனுக்கு எது காசு? அதுவும் அந்த காலத்தில் தங்கம் இருக்கான்னு தெரியல. அது ஒரு லாஜிக் மிஸ்டேக். அந்த காலத்தில் இப்போ என்ன மாலில் போய் நான் காசு கொடுத்து ஜிபே பண்ணி ஏதாவது ஜாமான் வாங்க போகிறாங்களா? காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அவங்களேவும். அதை ஏதாவது அங்கே இருக்கிற ஆடு மாடை வேட்டையாடிக்கிட்டு அந்த மக்களை ஏதாவது விவசாயம் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த காலத்தில் அப்படித்தானே வாழ்ந்துருப்பாங்க நம்ம முன்னோர்கள்.
ம்.
அப்போ எதுக்கு தங்க காசு? அதுவே லாஜிக்கு. இன்னொரு அரசர் அந்த பக்கம் இருக்கிறாரு. அவர் பார்த்தா அவரும் கத்திக்கிட்டே தான் இருக்கிறார். அவரும் அதாவது ஒரு படத்தில் ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷனு, ஒரு பில்டப் சீனுக்கு ஒரு சீன் வைப்பாங்க.
ம்.
அடுத்து இந்த ரஜினிகாந்த் வர்றாரு அப்படின்னா தீப்பொறி பறக்கும், இல்லாட்டி தேங்காய் உடைப்பார், இல்லாட்டி பூசணிக்காய் உடச்சி கிடச்சி வருவார், இல்லாட்டி இப்போ லேட்டஸ்ட்டாக படத்தில் தீப்பொறியிலேருந்து உள்ளே வந்தார், அந்த மாதிரி வருவார்.
ம்.
அதே மாதிரி ஹீரோ இன்ட்ரடக்ஷன் ஒரு பில்டப் சீன் ஒன்று வைப்பாங்க. படம் முழுக்க பில்டப் சீன். ஒரு சீனில் suriya ஒரு பில்டப்பை காமிச்சா பாருங்க, பட்டாரும் மரத்துலேருந்து குதிச்சு வர்றாரு, தண்ணிக்குள்ளேருந்து எந்திரிச்சு வர்றாரு, இல்லாட்டி இந்த பக்கம் வந்து கத்திட்டு வர்றாரு. ஓ மனுஷனை வெட்டி மலமலையாக கையை காலை குமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மனுஷன் கூட சண்டை போட்டு ஓஞ்ச பிறகு போர் அடிக்குது, முதல்ல கூட சண்டை போட்டிருக்காங்க தண்ணியில் இறங்கி. அந்த முதலையும் சிஜியில் பண்ணிருக்காங்க, நல்லா தெரியுது நமக்கு. இப்படி படம் முழுக்க அபத்தமான காட்சிகள், காட்சி அமைப்புகள், லாஜிக் இல்லாத விஷயங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து படத்தில் வந்து சத்தம் ஓவராக இருக்குது, பல குறைபாடுகள்.
ம்.
ஒட்டுமொத்தமாக படம் வந்து பார்க்க முடியாத ஒரு படமாக இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் A to Z எல்லாருமே அந்த படத்தை வந்து ஒரு மாதிரி நெகட்டிவாக வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க. படமும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் suriya ஜோதிகா மீது உள்ள தனிப்பட்ட வன்மத்தை இந்த படத்தை பயன்படுத்திட்டாங்க ஒரு குரூப்.
ம். ம்.
அது வந்து என்னென்னா, suriya அவர் ஏற்கனவே ஒரு 4 வருஷம் முன்னாடி ஒரு கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொடுக்கலான்ட்டு சொன்ன விஷயத்தை அதை அப்படியே அந்த ரிவெஞ்சை வந்து இந்த படத்து மேலே அப்படியே மொத்தமாக ஒரு பக்கம் அந்த ரிவெஞ்சு, படமும் நல்லா இல்லை, எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை முடிச்சு விட்டாங்க.
ம்.
அவ்வளோதான். அது ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆகி போச்சு. இப்போ அதோட போயிருக்கும். இன்னைக்கு தேவையில்லாமல் திருப்பி ஜோதிகா வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தது.
ம்.
திருப்பி வந்து அமைதியாக இருந்தவங்க இன்னைக்கு சண்டே அதுமா பரபரப்பாயிட்டானுங்க. திருப்பி ரெஸ்ட் வேறு இருப்பாங்க. இன்னைக்கு மொத்தமாக சேர்த்து போட்டு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஜோதிகா அவங்க கொடுத்த அந்த அறிக்கையில் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. படத்தில் ஃபர்ஸ்ட் 30 நிமிஷம் சரியில்லை.
ம்.
அப்போ நீங்கள் படம் பார்த்துருக்க இப்போ கட் பண்ணிருக்க வேண்டியதானே,
ஃபர்ஸ்ட் 30 நிமிஷம் மட்டும்தான் சரியில்லைன்றாங்க, அதுலதான் சவுண்ட் அதிகமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரியில்லை. சரி
இன்னொன்னு ரொம்ப குறிப்பா அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு கிளாரிஃபிகேஷன் டிக்ளேர் பண்ணிடுறாங்க. நான் வந்து இது suriyaவோட ஒய்ஃபா பேசல, ஆஸ் அ சினிமா லவரா அது மாதிரியான விஷயங்களை தான் பேசுறாங்க.
அப்போ சூர்யாவோட ஒய்ஃப் கிடையாது அவங்க.
இல்ல, இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றது வந்து நான் வந்து ஒய்ஃபா பேசல.
இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நான் சூர்யாவோட ஒய்ஃபாக கொடுக்கல, நான் 200 ரூபா கொடுத்து படம் பார்த்து ரசிகையாக பேசுகிறேன்.
ம்
காசு கொடுத்து படம் பார்த்தாங்களா, ப்ரீவியூ ஷோ பார்த்தாங்கன்னு தெரியல, படம் பார்த்தா ரசிகையாக பேசுகிறேன் அப்படின்ற அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறாங்க. எனக்கு படம் பிடிச்சிருக்கு, என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்றாங்க.
ம்
அதில் மாற்று கருத்து கிடையாது, அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 30 நிமிஷம் படம் வந்து மொக்கையாக தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து மறைமுகமாக நாசுக்கா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நீங்கள் அப்படி உங்கள் மொக்கையாக இருக்குன்னா நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணுமா இல்லையா? ப்ரீ பார்க்குறப்ப இந்த சீன்லாம் கட் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப கிரிஞ்சாக இருக்குன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? ஏன் விட்டீங்க? அப்போ விமர்சனம் வரத்தானே செய்யும். ஒரு 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறான்னா அவனுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு முழு உரிமை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வரம்பு மீறக்கூடாது. சிலர் வந்து ரொம்ப வரம்பு மீறி இந்த டேரக்டர் மட்டும் என் கையில் கிடச்சான் அப்படின்றானுங்க. என்னையா செய்ய போறீங்க? உங்களுக்கு என்ன சொத்தை எழுதி வாங்கிட்டு போயிட்டாரா, இல்லாட்டி உன் வேலையை பிடிங்கிட்டாரா? ஒரு படம் எடுத்தாரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை கொடுத்துட்டு போ, இல்லாட்டி படத்துக்கு வராத, டேரக்டர் என் கையில் கிடச்சா நான் வெட்டிடுவேன், டேரக்டர் மட்டும் கையில் கிடச்சா குத்திடுவேன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஜோதிகாவுடைய தனிப்பட்ட முன்னாடி பேசின பேச்சுக்கள்லாம் எடுத்து போடுறாங்க.
ம்
சூர்யாவை உருவக்கேலி பண்ணக்கூடிய விஷயம் இதெல்லாம் வரம்பு மீறி போகிறது. அப்போ ஒரு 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 காமன் ரசிகராக படம் பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுற ஆட்கள் ஒரு குரூப், சூர்யா ஜோதிகா மீது தனிப்பட்ட வன்மத்தை வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல மிக்ஸ் ஆயிடுச்சு. டிராஃபிக் ஜாம் ஆகிற மாதிரி மொத்தமாக வந்து குமிஞ்சது.
ம்
அவங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு விமர்சனம். அதாவது சூர்யா, ஜோதிகா, ஞானவேல்ராஜா இந்த எல்லாருக்குமே வந்து இந்த அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனம் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. சமீப காலமாக இந்தியன் 2வை காட்டிலும் அதிகமான விமர்சனத்துக்குள்ளான படம், பாரபட்சம் இல்லாமல் வச்சு செய்கிறாங்க எல்லாரும்.
ம்
அப்படிங்கும்போது மீம்ஸ் எல்லாம் போட்டு கலக்கி எடுக்கிறாங்க, போட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு பண்ணுறாங்க.
இதுக்கும் அதுக்கும் தான் போட்டியே அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டுறாங்க. ம்
அது வந்து படத்தில் பண்ண வேலைகள். அது படத்துக்கு முன்னாடி இவங்க ப்ரொமோஷன்ற பேரில் இவங்க பேசின விஷயங்கள் வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு.
ஆ
அது கொஞ்சம் நெஞ்ச படம் சுமாராக இருந்தால் கூட ஏதாவது தேத்திடலாம். ஆனால் வந்து ரொம்ப மோசமாக இருக்குதுங்கிறதுனால அவங்க இது மாதிரி ஆயிடுச்சு. ஜோதிகா தரப்பில் வந்து படத்தில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி அது குறிப்பிட்டு சினிமாட்டோகிராஃபரை வந்து நோட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அந்த படத்தில் ஃபோட்டோகிராஃபி வந்து உண்மையிலேயே ஃபோட்டோகிராஃபி நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அதுக்காக வந்து படம் பார்க்க முடியாதுல்ல, அதான் சிக்கல். ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்கிறதுக்காக 200 ரூபா கொடுத்து படம் பார்க்க முடியுமா? அதை நீங்கள் ஃபோட்டோ வேணால் எடுத்து ஏதாவது பப்ளிஷ் பண்ணாங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு போயிடலாம். அப்போ படம்ங்கிறது எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம் தானே. ஒரு திரைக்கதை இருக்கணும், ஒரு கதை இருக்கணும், அந்த கதைக்கு நல்ல ஆர்டிஸ்ட். ஆனால் சூர்யாவுடைய நடிப்புங்கிறது பெரிய விஷயம். ரொம்ப அர்ப்பணிச்சிருக்கிறாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் அதில் உழைப்பெல்லாம் தெரியுது. ஆனால் அது சுவாரஸ்யம் இல்லை, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லையே. ஒரு பாகுபலி மாதிரி, ஒரு மகதீரா மாதிரி, வேல்பாரி நாவலுடைய இன்ஸ்பிரேஷனில் சில காட்சிகள், கதையுடைய பேசி வேல்பாரியோட பேஸ் தான்.
ம் ம்
வேல்பாரியில் பரம்புமலைங்கிற ஒரு அதுக்கு ஒரு இடத்துக்கு போவார்.
பரம்புமலை. ம்
அங்கே வந்து பெரிய ஒரு அரசன் இருப்பான், அவன் வந்து பாரின்னு இருப்பான். இதில் கங்குவான் இருக்கிறாரு. அந்த ஒரு மலையை 3 மலை ஆக்கிட்டாங்க இதில். அப்படியே கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் பாகுபலியிலேருந்து கொஞ்சம், பாகுபலி நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டா கூட அதில் கொஞ்சம் பாதி பண்ணியிருந்தா கூட படம் ஓடிருக்குமே. பாகுபலியில் ஒரு ஃபீல் இருக்கும்ல படத்தில்.
லாஜிக் மிஸ்டேக்ஸா அதுல இருந்தா கூட அதை தெரியாத அளவுக்கு அதை அவங்க மேனேஜ் பண்ணிட்டாங்க.
லாஜிக் ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு ஃபீல் இருக்கும் படத்தில், ஒரு லவ் இருக்கும், ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். சென்டிமெண்ட்டுன்னு நினச்சி ஒரு குழந்தை மேலே ஒரு சென்டிமெண்ட் வச்சிருக்காங்க. பட் அது சென்டிமெண்ட்டாக இல்லையா, அந்த பொண்ணு வில்லியா, அந்த பொண்ணு வந்து அவர் அழிஞ்சு அழிஞ்சு பாசத்தை காட்டுறாரு அந்த குழந்தை மேலே, அந்த குழந்தைய வந்து இவர் கொலை பண்ணுறதுக்கு போகுது அப்படிங்கும்போது என்ன லாஜிக்குன்னு தெரியல. அப்படிங்கும்போது நிறையா அதில் வந்து ஒரு ஒட்டாமையே இருக்குது அந்த காட்சிகள்லாம், ஒரு லாஜிக் யதார்த்தத்தை மீறி எல்லாமே இருக்குது. அதுக்கு தான் நீங்கள் ஜோதிகா வந்து அவங்க வந்து 3 பக்கம் படத்தை வந்து தனிப்பட்ட விமர்சனங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் நீங்கள் கொண்டாடுறீங்க, அப்போ இந்த படத்தை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
ம். ஆமா, பெரிய பெரிய பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் வராத விமர்சனத்தை நீங்க இதுக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
பெரிய பட்ஜெட்டா சின்ன பட்ஜெட்டா, இந்தியன் டூ காட்டிலும் பெரிய பட்ஜெட் படமா அது. இந்தியன் டூலாம் வச்சு செஞ்சிட்டாங்க. கமலஹாசன் உலகநாயகன் ரோட்டில் எடுத்து விட்டாங்க பாவத்தை. அவர் போட்டிருந்த மேக்கப் என்னங்க வாட்ச்மேன் மாதிரி இருக்குது, இந்தியன் தாத்தான்னு சொன்னால் வாட்ச்மேன் இருக்குன்ட்டாங்க. வாட்ச்மேன் மாதிரி ஒருத்தரை கொண்டு வந்துட்டு மீம்ஸ்லாம் போட்டு அதை கமல்லே ஆடி போயிட்டார் அந்த ஒன்று படத்தில். சங்கர்லாம் விட்டு தெறிக்க விட்டாங்க.
அதனாலதான் இந்தியன் 3 வந்து நேரா அந்த பக்கம் போயிடுச்சு.
வேற அப்படிப்பட்ட ஆட்களுக்கு இந்த நிலைமைன்னா சின்ன விடுவாயெல்லாம் சூர்யாவும் சிவாயும் அதுலயும் பாரபட்சம் இல்லாமல் மக்கள் செய்யறதுல வந்து பாரபட்சம் இல்லாமல் செய்யறாங்க. அதையெல்லாம் வந்து மாற்று கருத்து. படம் நல்லா இருந்தால் ராயனை கொண்டாடுறாங்க, இப்போ Amaran ஐ கொண்டாடுறாங்க.
ம்.
படம் நல்லா இருந்தால் கொண்டாட போறாங்க, ஏற்றுக்கிற போறாங்க, ஆர வைக்க போறாங்க, அந்த படத்தில் இது வைக்கிறாங்க. இந்த படம் ஆரம்பத்துலேருந்தே இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பே இல்லை. படத்தில் வந்து சாங்காக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், எதுவுமே படத்துக்கு வந்து ஒரு ஹைப்பு கொடுக்கவே இல்லை.
ஆனா ப்ரொமோஷன் பயங்கரமா பண்ணாங்களே எல்லா இடத்துலயும்.
இவங்க தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. படம் ப்ரொமோஷன் ஆகலை, அதான் பெரிய மேட்ரு. படத்தை ப்ரொமோட் பண்றதை விட இவங்க தான் ப்ரொமோட் பண்ணிட்டே இருந்தாங்க.
ம் ம் ம்.
படம் வந்து 2000 கோடி, நீங்க வாயை திறந்துட்டே படத்தை பார்ப்பீங்கன்னாரு. கடைசியில அது தூங்கிட்டா, தூங்குறத தான் அப்படி சொல்லியிருக்காரு போல. தூங்குன வாயை திறந்துடுவாங்களே, தூங்குனா அப்படின்னு அவன் எவ்வளவு முரட்டு ரசினா இருப்பான், அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
அவ்வளவு சத்தத்துலயும் தூங்குறலாம் முடியுதா?
அது இப்போ தான் நோட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. வாயை திறந்துட்டே படம் பார்ப்பீங்கன்னா இப்போ தேட்டரில் படம் பார்க்குற வாய் திறந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம் ம் ம்.
அதை தான் வந்து suriya வந்து அதை நோட் பண்ணி சொல்லியிருக்காரு போல. அது மாதிரி படம் நல்லா இல்லைன்னா பாரபட்சம் இல்லாமல் தான் வச்சுக்கிறாங்க. அதில் வந்து இங்கே பெரிய படம் சின்ன படம் அதெல்லாம் பார்க்குறதே பாகுபாடே கிடையாது. கமலவே பிடிச்சது கொண்டு வந்துட்டாங்க அந்த படத்தில்.
ம்
அதனால வந்து இதில் வந்து ஜோதிகா வந்து தன்னுடைய கணவரை தேத்துறதுக்காக விட்டு அறிக்கையை தான் நான் பார்க்குறேன். கவலைப்படாதீங்க, அந்த படம் யாருமே பார்க்கலாம் கூட நான் பார்க்குறேங்க அப்படின்றதான் அவங்க இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் இந்த படத்தை வைத்து suriya ஜோதிகா மீது தனிப்பட்ட வன்மத்தை சிலர் வந்து பாய்ச்ச ஆரம்பிச்சாங்க. தனிப்பட்ட விமர்சனம், பெர்சனலான விஷயம், suriya மேல் உள்ள வந்து அதனுடைய உருவக்கேலி, அவரை பற்றி விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்
அதெல்லாம் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு படம் தோல்விக்காக வந்து அவருடைய கேரியர் முடிஞ்சு போகணும்னு நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது. அடுத்த படம் கார்த்திக் சுப்புராஜுடைய படம் இருக்குது, அது ஒரு பெரிய படம், அது எதிர்பார்ப்பு இருக்குது அந்த படத்துக்கு. அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக இருந்தால் அவங்க கொண்டாட தான் போகிறாங்க. இதே ரசிகர்கள் சூர்யாவை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் படம் நல்லா இருந்தா. ஏன்னா அவங்களுக்கு என்ன சூர்யாவுக்கும் அவங்களுக்கு என்ன பர்சனலாக வாக்கியா தகராறு என்ன, படம் நல்லா இருந்தால் 200 ரூபா என்ன ஆங்காரம்னா 200 ரூபா கொடுத்து போகிறோம்.
ம் ம் ம்.
படம் நல்லா இல்லைன்னா அந்த கோபம் தான் கோபம். அதுக்கு முன்னாடி இவங்க பண்ண அந்த ப்ரொமோஷனில் பேசின விஷயங்கள்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவாக மாறிடுச்சு.
ஆஸ் அ சினிமா லவ்வரா உங்களுக்கு இந்த படத்துல வந்து யாரு சொதப்பிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சிவா, suriya, டிஎஸ்பி 3 பேர்ல வந்து யாரு சொதப்பிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல ஒரு கதையை போய் சூர்யாட்ட சொல்லியிருக்கிறார். இந்த கதையை அவர் எப்படி ஏற்றுக்கிட்டாருன்றது முதல்ல தெரியல. அப்போ suriya அதில் ஏமாந்துருக்கிறாரு.
படம் சரியாக எடுக்கிறதுனால சிவா ஏமாந்துருக்கிறாரு. படம் நல்லா இருக்குன்னு நம்பி இதை ப்ரொமோஷன் பண்ணார்ல தயாரிப்பாளர் ஏமாந்துருக்கிறாரு. இந்த படத்தை பார்த்து கை தட்டினார்ல, ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க. சூர்யாவும் சிவாவும் பார்த்துட்டு படத்தை புனகாயுதம் அடைச்சி அப்படியே தொடையிலெல்லாம் தட்டி பின்னிட்டியா அப்படின்னு இருக்காரு. அப்போ ஒன்று நான் நினச்சேன், இந்த படத்தை சூப்பராக இருக்குனாலே அடுத்தடுத்த கதையில் அவர் எப்படி சூஸ் பண்ணுவார்? ஒன்றும் சூர்யா வந்து அப்டேட் ஆகலையோ, இந்த படத்தில் உள்ள காட்சியை பார்த்து செலுத்து திளிர்த்து போய் வந்து கை தட்டுறாருன்னா அப்போ வந்து இந்த அப்டேட்டே ஆகாமல் இருக்கிறவரை மற்ற படங்கள்லாம் பார்க்குறது இல்லையா?
ம்
இன்னைக்கு வந்து ஓடிடியில் வந்து உலகத்தரமாக இந்த படங்களை பார்த்துட்டு இருக்காங்க. யதார்த்த சினிமாவை நோக்கி தமிழ் சினிமா போயிட்டு இருக்கு.
ம்
அப்படிங்க இந்த காட்சியை பார்த்து அவர் பூரிச்சு போறாரு அப்படின்னா ஒன்றும் அப்டேட் ஆகலையோ சூர்யாங்கிற மாதிரி ஒரு சந்தேகமாக தான் இருக்கு எனக்கு பார்க்குறப்ப.
நல்ல நடிகர் அவர் வந்து அவருடைய கலைத்திறமை மேல நிறைய சந்தேகங்கள் பெருசா வர்ற வரைக்கும் எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் கூட அவருக்கு கதை சரியாக தேர்வு பண்ண தெரியலையா, இல்லை எதனால தொடர்ந்து அவருக்கான படங்கள் எல்லாமே இது மாதிரியான சரிவை நோக்கி போகுது?
இல்லை, சமீப காலமாக அவர் கதை தேர்வில் அவர் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. கதை தேர்வில் வந்து அவருக்கு மிஸ்டேக் இருக்குது.
ம்
கதையை சூஸ் பண்ணுறதுல ஒரு ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்குது. ஒன்று அவர் கதை கேட்கலாம், இல்லாட்டி கதை கேட்கறதுக்குன்னு சில ஆள் வச்சுருப்பாங்க, ஒரு ரைட்டர்ஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டீம் வச்சுருப்பாங்க.
ம் ம்
அவங்க கதை கேட்டு அவங்க ஃபில்டர் பண்ணி ஹீரோட்ட அனுப்புவாங்க, அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி கதையை சூஸ் பண்ணுற இடத்துல ஏதோ சம் மிஸ்டேக் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் படத்தை பார்த்துட்டு கெஸ் பண்ணுறக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இழந்துட்டாரான்னு தெரியல. இந்த படத்தை போட்டு பார்க்குறப்ப, படம் முடிச்சுட்டு ரஷ் பார்க்குறப்ப அவர் தெரிஞ்சிருக்கலாம், இந்த லேக இருக்குங்கெல்லாம் எடுத்துருங்க, இதெல்லாம் வேணாம், இந்த லென்த்தியை குறைச்சிருங்க, சவுண்டை குறைச்சிருங்கன்னு சொல்லிடலாம்.
ம் ம்
ஏதோ ஒரு ஹீரோயிசத்துக்கு அவர் போய் தன்னை அடிக்ட் ஆகிட்டாரோன்னு நினைக்கிறேன். படம் ஃபுல்லாக நம்ம மேலே வந்து பில்டப் பண்ணுற மாதிரி எனக்கு காட்சின்றது அது ஒரு டேரக்டர் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு டேரக்டர் வந்து ஒரு ஹீரோட்ட காசு சொல்கிறப்ப எப்படியாவது அவர் போட்டு கவுத்தணுன்ற மாதிரி தான் காசு சொல்லுவாங்க.
ம்
அது நேச்சர். சார் நீங்கள் வர்றீங்க சார், மரத்துலேருந்து குதிக்கிறீங்க, வானத்துலேருந்து குதிக்கிறீங்க. ஒரு நமக்கு தெரிஞ்ச பர்சனலாக நடந்த மேட்டர், ஒரு கராத்தே மாஸ்டர் ஒருத்தர் படம் பண்ண வந்தார். ஒரு உதவி இயக்குனர், பெரிய உதவி இயக்குனராக இருந்தவர்கிட்ட அவர் போய் காசு சொல்லியிருக்காரு. ஆஃபீஸ்லாம் போட்டானுங்க. போட்டோன்னே அந்த ஹீரோ சொல்கிறார், சார் நீங்கள் வந்து படம் ஃபுல்லாக 10 ஃபைட் வைக்கிறோம் சார் இருக்கான். இருந்தாலும் பேசிக் கராத்தே மாஸ்டர் சரின்னு படத்துக்கு ஓகே சொல்லிட்டான். அவன் தான் ப்ரொடியூசர். ஃபஸ்ட்டு சீனு சார், நீங்கள் எல்ஐசிலேருந்து மேலே குதிக்கிறீங்க அப்படின்னு இருக்கான். கேமரா கீழே 4 கேமரா வச்சிருக்கோம், எல்ஐசிலேருந்து குதிக்கிறீங்க, பெர்மிஷன் வாங்கிருக்கோம். இவனும் சரின்னு இருக்கான் அந்த ஹீரோ.
ம் ம்
அப்போ தான் யோசிச்சிருக்கான், எல்ஐசிலேருந்து குதிச்சா நம்ம செத்துல போவோம் அப்படின்னு. இல்லை சார் கீழே பெட்டு போட்டலாம், ரோப் கட்டிக்கலாம், என்னமோ சொல்லியிருக்காங்க. அப்போ அதுலேருந்து பயந்து அவர் வேணான்னு இருக்கிறார். இந்த மாதிரி அவங்கள ஏதாவது இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறது. அப்போ இந்த காட்சியில் வந்து முழுக்க முழுக்க சூர்யாவை பில்டப் பண்ணுற மாதிரியான காட்சிகள். மற்ற யாருக்குமே அதில் படத்தில் நல்லா நோட் பண்ணால் யாருக்குமே ஸ்கோப்பே இருக்காது நடிக்கிறது. படத்தில் ஒரு 50 சீன் 50 சீன் சூர்யா இருப்பார். பாபி தியோவில் ஒரு பெரிய வில்லனாக காமிச்சிருப்பாங்க. பட் அவர் கடைசியில் பார்த்தா அவர் புசுன்னு ஆயிரும். அதே மாதிரி அந்த வெள்ளைக்காரங்க 4 பேர் வர்றாங்க, அவங்க மூஞ்சி கூட தெரியாது, நான் ரிஜிஸ்டர் பண்ணி அதுலேயும் போயிருது. இந்த சின்ன பையனுடைய கேரக்டர் காட்டுவாங்க, அதில் ஏதாவது அதுக்கு பின்னாடி அவனுக்கு ஏதாவது ஃப்ளாஷ்பேக் இருக்கும், இவனை ஏதாவது கொண்டு போய் மூளை கிளே கிழிச்சு உள்ள சிப்புக்கு போய் வச்சிருக்காங்க, ரிமோட்டில் வேலை செய்கிறாங்கன்ற மாதிரி ஏதாவது சயின்டிஃபிக்ஷன் ஒரு கதை கதை சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. இதெல்லாம் செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து படத்துல வந்து ஒரு சுவாரஸ்யத்துக்காக கொண்டு போனால் படம் முழுக்க ஒரு ஹீரோயிசம் படம், கங்குவாங்கிற ஒரு கேரக்டர் தான் படம் முழுக்க நிற்கிது, நகர்த்தி கொண்டு போகுது அப்படின்னா கூட ரைட்டு தான், அந்த மாதிரி படங்கள் பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் அது சுவாரஸ்யமாக இல்லையே, யதார்த்தத்தை மீறி இருக்குது, சுவாரஸ்யம் இல்லை.
அப்படிங்கிற விஷயம் தான் படத்தில் ஒட்டாம போச்சு.
இப்போ எல்லாருமே வந்து இது மாதிரியான கதைகளை தேர்வு செய்வதற்கான காரணம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ அது பாகுபலியா இருக்கட்டும், மகதீராவா இருக்கட்டும், பொன்னியின் செல்வனா இருக்கட்டும், எல்லாருமே வரலாற்று ரீதியாகவோ இல்லை இது மாதிரி பெரிய பட்ஜெட்டா இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹிஸ்டாரிக்கல், அது புனைவோ இல்லை உண்மையிலே நடந்ததோ, இது மாதிரியான கதைகளாகவே எடுத்தா ஓடும் பெரிதளவுல, அது லாஜிக்கே இருந்தாலும் இல்லைனாலும் ஓடும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ இதுக்குள்ள சினிமாக்குள்ள வர ஆரம்பிச்சது?
பாகுபலி தான், பாகுபலி தான். பாகுபலி வந்து 1000 கோடி சம்பாரிச்சு நைட் உட்காந்து படத்தை பார்க்குறது, பாகுபலி மாதிரி நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணி அதே மாதிரி ஒரு படத்தை எடுத்து கையை சுட்டுக்கிறது. ஒரு பாகுபலி தான் ஓடும், ஒரு கராட்டக்காரன் தான் ஓடும், ஒரு சின்ன தம்பி தான் ஓடும். ஒரு படம் ஒரு வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த படம் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி போகும். இன்றைக்கி அந்த படத்தை இப்போ எடுக்க முடியுமா? போகாது. அப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு ஒரு 2, 3, 4 வருஷம் முன்னாடி பாகுபலி வந்துச்சுன்னா அன்னைக்கு பாகுபலி பார்க்குற மூடில் மனுஷன் இருந்திருக்கான், போய் பார்த்தா ஓகே. நீங்கள் அதே மாதிரியே திருப்பி திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா யார் பார்ப்பா? ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு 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 சூழல் மாறும், கதை மாறும்.
ம்.
அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்தா போடும். நீங்கள் ஒரு வெற்றி படம் ஒன்று போயிடுச்சுன்னா அதே மாதிரி ஒரு வெற்றி படம் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணலாம், அதே மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. பாகுபலி பார்த்தீங்கன்னா பாகுபலி மாதிரி ஒரு பான் இண்டியா படம் பண்ணுவோம் அப்படின்னா அந்த பேன் இண்டியாவுக்கு என்ன கதைன்னு முதல்ல சூஸ் பண்ணணும். எல்லா லாங்குவேஜும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கதை எடுக்கணும், எல்லா லாங்குவேஜுக்குள்ளும் புரியக்கூடிய ஒரு காட்சி அமைப்புகள் வைக்கணும். டயலாக்கே இல்லைனா கூட அந்தந்த லாங்குவேஜில் அந்த படம் ஓடணும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு அதே படத்தை திருப்பி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா எப்படி போகும்?
ம்.
ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் வந்து ஒரு படம் தான் போகும், இது தொடர்ந்து பண்ண முடியாது. அது ஹிஸ்டாரிக்கல் படத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அது பாகுபலியை கூட ரொம்ப தெளிவாக டப் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து ரொம்ப அந்த மாதிரியான தமிழ்லாம் போட்டு அது மாதிரிலாம் பண்ணாமல் யதார்த்தமாக புரிய மாதிரியான விஷயங்கள் டப் பண்ணியிருப்பாங்க.
ம்.
சில பேர் அதெல்லாம் விட்டுறாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு படம் ஓடும். அதை விட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த லைனில் போய் என்ன இன்னைக்கு என்ன படம் தேவை, இன்னைக்கு என்ன படம் மாதிரியான படங்கள் போகுது, இன்னைக்கு யதார்த்த சினிமாக்கள் நோக்கி மக்கள் போகிறாங்க. யதார்த்தமான படம், நீங்கள் என்ன லவ் படம் பாருங்க, ஆக்ஷன் படம் பாருங்க, கிரைம் படம் பாருங்க, பேயாக இருந்தால் கூட யதார்த்தமாக தான் காமெடி படம் தான் பார்க்குறாங்க.
ம்.
அப்படி யதார்த்தத்தை நோக்கி மக்கள் நகண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, யதார்த்த படங்களை பார்க்குறாங்க. அப்படி நீங்கள் அதை விட்டுட்டு ஒன்றும் நீங்கள் வந்து புனையப்படுத்தப்பட்ட கதைகளையும் மிகப்படுத்தப்பட்ட காட்சிகளையும் வைக்கிறப்ப எப்படி படம் ஓடும்? அப்போ நீங்கள் ஒரு பாகுபலி தான், இனி யாரும் அந்த மாதிரி பாகுபலி மாதிரி படம் எடுத்தால் ஓடாது. அதை முயற்சி பண்ண வேண்டாம்.
இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாக திரும்பவும் எப்பவும் போல இந்த பழைய கதையெல்லாம் எடுத்துட்டு வருவாங்கல்ல, அதே மாதிரி கே ஞானவேல் ராஜாவுக்கும் எஸ்கேவுக்கும் என்ன பிரச்சனை? பழைய ஒரு விஷய ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு Sivakarthikeyan வந்து அழுதாரு, கர்மா வந்து இப்போ வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்கல்ல. கே ஞானவேல் ராஜாவுக்கும் Sivakarthikeyaனுக்கும் என்ன கிளாஷ், அது எதனால இது மாதிரியான விஷயங்களை திரும்ப திரும்ப தொடர்ந்து பேசுறாங்க?
இல்லை, ஞானவேல் ராஜாவுக்காக ஒரு படம் பண்ணுறதுக்கு Sivakarthikeyaனுடைய ஆரம்ப கட்ட காலங்களில் ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டது. அதுக்கு பிறகு சில காலகட்டங்கள் நடத்த முடியாமல் போச்சு. அதுக்கு பிறகு Sivakarthikeyaனுடைய சம்பளம் கூடிடுச்சு.
ம்.
பட் அந்த சம்பளத்தை படம் பண்ணி தர சொல்லி கேட்குறாரு. இது எல்லா தயாரிப்பாளருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு படம் ரிலீஸ் ஆனால் டேரக்டராக ஹீரோ புக் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே அவர் அடுத்த ரெண்டாவது படம் மூணாவது படம் டேரக்டர் ஹீரோ பெரிய ஆயிடுவாங்க. நீங்கள் அதே சம்பளத்தில் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. அது ஒரு சிக்கல் வரும்.
அந்த மாதிரியான பிரச்சனை தான். அதுக்கு அவருக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருப்பார். அதுக்கு ஒரு பஞ்சாயத்து போயிருப்பாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில், அது பேசி முடிச்சிருப்பாங்க. அந்த ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு போல். Sivakarthikeyan ஐ பொறுத்த வரைக்கும் மேடையை வந்து நவரசத்தையும் புழிஞ்சிட்டு தான் போகிறாப்புல. அதாவது ஏன் மேடையை வந்து தன்வசப்படுத்துவதற்காக இந்த மாதிரியான வேலையெல்லாம் சொல்லுவார். திடீர்னு ஃபேமிலியை பற்றி பேசுவார், திடீர்னு படத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசுவார். அது தன்னை வந்து அதை ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுற விஷயம் தான்.
படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நெகட்டிவ் ஃபினான்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து இது பண்ணாங்க. அப்படி இருந்தும் கூட வந்து இவ்வளோ விஷயத்தையும் கடந்து வந்தும் கூட படம் இந்த அளவுக்கு பெரிதளவுல ஜொலிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க மொத்தமா?
இல்லை, படம் ஒரு ஸ்கிரிப்ட் வைஸ் தான். நீங்கள் பிரம்மாண்டம், பெரிய ஆர்டிஸ்ட்டு, ப்ரொமோஷன் 2000 தேட்டரில் போடுறேன் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தேவையே இல்லை.
ம் ம். ஆனா வெறும் 400 சொச்சம் தேட்டர்ல தான் ஓடி இருக்குதுன்னு சொன்னாங்க.
இல்லை, ஆல் ஓவர் இந்தியா சொல்கிறேன், ஆல் ஓவர் இந்தியா அது மக்களுக்கு தேவையில்லைங்க.
ம் ம்
எத்தனை தேட்டரில் போகிறீங்க, எங்களுக்கு என்ன இருக்குது? 2000 தேட்டரில் போடுங்க, 5000 தேட்டரில் கூட போடுங்க, உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணுங்க. நான் போய் 200 ரூபா கொடுத்து கிருஷ்ணவேலில் படம் பார்க்குறேன்னா எனக்கு அது மட்டும் தான் எனக்கு தெரியும். படம் நல்லா இருக்கா படம், அது நான் இந்த ப்ரொமோஷன்லாம் படத்துக்கு தேவையில்லையே. அது தயாரிப்பாளருடைய வேலை, அது ப்ரொமோஷன் டீமோடைய வேலை. ஒரு படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ்க்கு என்னென்னா படம் நல்லா இருந்தால் படம் நல்லா இருக்க போகிறோங்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த சிக்கலெல்லாம் வந்து பிஹைண்ட் the screen தான் வரும், ஆன் ஸ்க்ரீனில் ஆடியன்ஸ்க்கு வராதுல்ல, அவங்களுக்கு தேவையும் இல்லையே அது.
ம்.
அப்போ அந்த ஒரு சிக்கலில் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா படம் பெரிய ஒரு பாதிப்பு தான். அதாவது மீண்டும் எப்படி எடுத்து வர போகிறாங்க. அடுத்து வாவா வாத்தியாரன்னு ஒரு படம் பண்ணுறாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த படத்துக்கும் இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வந்து நிற்கும். இந்த படத்தில் உள்ள டெபிசிட் பணம்லாம் அதெல்லாம் வந்து நிற்பாங்க. அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி அடுத்தடுத்து வர போகிறாங்கன்னு தெரியல.
Amaran படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாளுக்கு அப்புறமும் வந்து இன்னும் நிறைய தேட்டர்கள்ல படம் சிறப்பாக ஓடிட்டு இருக்கு. ஆனா இந்த சிக்கல்கள்லாம் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக தான் படத்தை தனியா வேற ரிலீஸ் பண்ணாங்க. கங்குவா எந்த படத்தோடையும் போட்டி போடாம ரஜினி படத்தோட வருது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் டேட்டெல்லாம் மாத்தி வச்சுட்டு இல்ல அவரோட படம் முன்னாடியே வரட்டும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. Amaran படம் கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை கூட வந்து தொடக்கூட இல்லை, அதுல பாதி கூட வரல. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனே வெறும் 8.25 கோடி அவ்வளவுதான் வந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து கால்குலேட்லாம் இப்பவே போடுறாங்களே. அப்போ Sivakarthikeyan அளவுக்கு சூர்யாவால படம் கொடுக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இந்த படத்தை வச்சு அவருடைய மொத்த கேரியரையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்
படம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து Sivakarthikeyan வந்து சூர்யாவுடைய அதுக்கு முன்னாடி பண்ண சாதனைகள் இருக்கு இல்லையா? 25 வருஷமாக சூர்யா சினிமாவில் இருக்கிறாரு. ஒரு படம் ஓடலன்னா சூர்யா அவ்வளோதான், சூர்யா அந்த படம் பண்ணல. ரஜினிகாந்த் அவர்களுக்கே சர்க்கிள்லாம் நடந்திருக்கு. பாபா படம் மிகப்பெரிய ஒரு சர்க்கிள்.
ம்
அந்த படத்தில் பாபாவை காட்டி இன்னொரு படம் பெரிய சின்ன படம் பெரிய அளவில் ஓடி இருக்கும். அதுக்காக ரஜினிகாந்தோடைய மார்க்கெட் போச்சுன்னு சொல்ல முடியுமா? அதை அந்த இந்த ஒரு படத்தை வச்சு கொண்டு மொத்த சூர்யாவுடைய கேரியரையும் நம்ம வந்து எடை போட்டு பார்க்குறது தப்பு. இந்த படம் நல்லா இல்லை போகல, அடுத்த படம் பெரிய ஹிட் கொடுத்துட்டாரு என்ன பண்ணுவீங்க? சூர்யா Sivakarthikeyan காட்டில் அதிகமாக சம்பளம் வாங்க, அதிகமாக ஓடிடுச்சு அந்த படம்னா அதை நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்களா? இன்னைக்கு Amaran விஸ் கங்குவா, Amaran நல்லா போகுது, கங்குவா படம் நல்லா இல்லை, அவ்வளோதான் அப்படிங்கும்போது அது உண்மைதான்.
ம் ம்
கங்குவா அமரனை காட்டிலும் கங்குவா வசூல் கம்மி தான் அதில் மாறி. ஆனால் அடுத்த படத்துலையும் நம்ம இதை வச்சு கம்பேர் பண்ணக்கூடாது. அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படமாக அமைஞ்சுன்னா அடுத்த தாண்டி போயிடும் இல்லையா? அப்போ இதை வந்து ஒட்டுமொத்தமாக சூர்யாவை வந்து அவருடைய கேரியர் அவ்வளோதாங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து நம்ம அந்த வட்டத்துக்குள்ளே வந்துடக்கூடாது.
இப்போ நீங்க இந்த படத்தை சொல்லும் போது விமர்சிக்கும் போது அவரோட பர்சனலாக விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த உருவகேலி இதெல்லாத்தையும் தாண்டி இப்போ அவங்க மும்பைக்கு போனாங்க இல்லையா, இந்த விஷயத்தையும் வந்து திரும்ப திரும்பவும் இதையும் வந்து ஒரு பேச்சுக்குள்ளாக்குற ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ எப்படி மும்பைக்கு போகலாம், தமிழ்நாட்டிலேருந்து படம் பண்ணு, மும்பையிலேருந்து வந்து படத்தில் நடிச்சுட்டு போயா, அப்போ இங்கேருந்து போயிட்டு அப்போ ஹிந்தி படம் போய் நடி அப்படிலாம் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். இப்போ நீங்கள் பாம்பேல இருந்துகிட்டு எதுக்கு தமிழ் படம் நடிக்கிறீங்க? அவருடைய தேவைக்காக போயிறாரு, குழந்தைகளுடைய படிப்புக்காக போயிருக்கிறாரு, ஏதோ சில தேவைகள் விஷயத்துக்காக. நீங்கள்
ஆனா இதையே வந்து அவங்க வந்து இல்ல ஹாலிவுட்ல அந்த பக்கம் பெருசா நடிக்கணும்னு நினைச்சிட்டாரு. இப்ப தனுஷ் வந்து இங்க இருந்து அந்த பக்கம் நிறைய படங்கள்லாம் பண்றாரு. அப்ப இவருக்கும் அதே மாதிரி ஆசை வந்துருச்சு, அதனாலதான் பேக் பண்ணி அங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல.
இல்லை, இதில் தவறு என்ன இருக்குன்றாங்க. ஒரு மனிதன் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இப்போ ஆங்கராக இருக்கீங்கன்னா அடுத்து உங்கள் கோல் வச்சிருப்பீங்களா, நடிக்கலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சிருப்பீங்க இல்லையா? அது மாதிரி தமிழ் படம் பண்ணால் ஹிந்தி படம் ஃபீல்டுங்கிறது பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய சம்பளம், இந்தியா முழுக்க போய் சேரும்.
ம்
ஒரு தமிழ் நடிகர் ஒரு ஹாலிவுட்டில் போய் பாலிவுட்டில் போய் பெரிய ஒரு ஹீரோ வர்றது நல்ல விஷயம் தானே அது உங்களுக்கு. அடுத்து ஒரு முயற்சியை பண்ணுறாரு, அது கை கொடுக்குமா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அதில் என்ன தவறு இருக்குன்ற அவர் படத்தை பார்க்க போகிறீங்க, நல்லா இருந்தால் பார்க்க போகிறீங்க, நல்லா இல்லைன்னா விமர்சனம் பண்ண போகிறீங்க. அவர் எங்கே இருந்தால் என்ன இருக்குது? ஏன் மும்பைக்கு போனீங்க, ஏன் அங்கே போனீங்க? இது வரைக்கும் இங்கே suriya வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் அகரம் ஃபவுண்டேஷன் நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்பயும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் மும்பையில் இருந்தாருன்னா இங்கே இருந்தா இருக்கு, இங்கே தான் டி நகரில் தான் அவருடைய அகரம் ஃபவுண்டேஷன் ஆஃபீஸ் இருக்குது. இன்றைக்கி நிறையா மனுக்கள் வருது, பார்க்குறாங்க, உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு டீம் போட்டே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் எங்கே இருந்தால் என்ன, தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பங்கை செலவழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் படம் நல்லா இருக்கா அதை மட்டும் விமர்சனம் பண்ணணும். அவர் அரசியல்வாதி கிடையாது. இங்கே உட்காந்து எம்எல்ஏ ஆகிட்டு நீங்கள் வந்து அந்த ஊரில் வந்துட்டு அரசியல் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது.
ம்
அவர் அரசியல்வாதியா? அவர் நடிகர். அவர் ஷூட்டிங் இருந்தால் சென்னையில் இருப்பார், ஷூட்டிங் இல்லைன்னா பம்பாயில் இருப்பார், இல்லையா அவுட்டோர் ஷூட்டிங் பண்ணால் வெளிநாட்டில் போவார். அவர் எங்கே இருந்தா இருக்குது, படத்தை கொடுங்க, படம் நல்லா இருந்தால் படத்தை பாருங்கள், படம் நல்லா இல்லைன்னா இதெல்லாம் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல்வாதி இருந்தால் விமர்சனம் பண்ணலாம். எங்கள்கிட்ட ஓட்டில் எங்கிட்ட நின்று ஜெயிச்சு ஓட்டு வாங்கிட்டு நீ வந்து மும்பையில் போய் உட்காந்துருக்குன்னா நம்ம வந்து விமர்சனம் பண்ணலாம். மக்கள் பிரதிநிதி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம உடனே அவரை போய் சந்திக்கணும்.
ம்
படம் பார்க்கறவரு அவருக்கு நமக்கு உறவு முடிஞ்சு போச்சு. அவர் யாரோ நம்ம யாரோ, அவர் எங்கே இருந்தால் நமக்கு என்ன இருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றி.